Hello friends, welcome to PEARLCITY BLOSSOMS. இன்றைக்கி வந்து அவல் வச்சு ஒரு சர்க்கரை பொங்கல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நான் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காண்டி நேற்று செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வறுத்துக்கிட்டேன். நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம அதை வறுத்துக்கிடலாம். வறுத்துட்டு அதை ஒரு தண்ணி விட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு அப்புறம் அந்த திருப்பி நம்ம அடுப்பை ஆன் பண்ணிட்டு இந்த பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து பருப்பை நம்ம இப்போ வேக வச்சு வேக வச்சுக்கிறலாம். அடுப்பை நான் ஆன் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடிட்டு ஸ்டீம் வந்ததும் விசில் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் குக்கரை ஆஃப் பண்ணிட்டேன். பருப்பு கொஞ்சம் நல்லா மலர வெந்திருந்தது. அந் அந்த கேப்லேயே நான் வந்து ஒரு ரெண்டு கப்பு அவல் எடுத்து தண்ணி விட்டு கழுவிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் தண்ணியை வடித்து ஊற வச்சுருந்தேன். அதில் அந்த அவல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த அவலை வந்து நம்ம வெந்த பாசி பருப்போடு சேர்த்துக்கிறலாம். சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள அவலும் நல்லா வெந்துடும். இப்போ வந்து நான் ரெண்டு கப்பு அவல் எடுத்ததுனால இதுக்கு வந்து ஒரு ஒன்றரை கப்புக்கு நான் வெல்லம் எடுத்துகிட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா பாகு பாகுபதம் தேவையில்லாமல் வெல்லம் கரையிற அளவுக்கு நான் கரைச்சி வடிகட்டி இந்த வெந்த வெந்த அவலை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டேன். அப்புறம் இடையில ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேன். அப்புறம் நெய் விட்டுட்டு முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் போட்டு தாளிச்சிட்டு இப்போ வந்து நமக்கு வந்து அவல் சர்க்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.